நல்லா இருக்கு. எனக்கு புட்டு திங்கணும் போல ஆசையாக இருக்கு. புட்டு அதான் புட்டை வைக்க போகிறேன். ஏ இப்படியா தக்கத்து? ஆமாம், மந்திரவாதி. ம் ஆமாம் ஆமாம், நான் மந்திரவாதி. இந்த பேர் செல்லத்தை இப்படி கவுத்துக்கிட்டு வச்சிருக்கான், ஒன்றுமே கேட்க மாட்டேன் தெரியுமா? புட்டை வச்சிருவோமா? பூ பூ இட்டு புட்டு. அது சோற பூரா உள்ள கொட்டிட்டான். ஏய் ரசம் செம்மையா இருக்குடா, எனக்கு பிடிச்சிருக்குடா. உனக்கு பிடிச்சிச்சா?
ஏன்? ஆ பிடிச்சிருச்சு.
எனக்கு நான் வைக்கிற சாப்பாடு தான் எனக்கு பிடிக்கும்.
வாங்க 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 வாங்க.
ஐயா சாப்பாடு சாப்பிட மாட்டேன்.
ஒருத்தருக்கு கை கால் வாய் விழித்திருந்து பண்ணுங்க.
ஒருத்தனுக்கே கால் கொடுத்தா ஒருத்தனுக்கு கை கொடுத்தா.
அக்கா என்ன சாப்பாடு அக்கா? வாங்க வெண்ணிலா அக்கா, வாங்க வாங்க.
அந்த வெண்ணிலா அதை வர வெண்ணிலா புட்டை வைக்க போறேன்.
புட்டு புட்டு புட்டு
வெண்ணிலா வாங்க வெண்ணிலா, அந்த மாவு பணிஞ்சு எடுத்துட்டு வரேன்.
புட்டு.
பேசுடா பேசுடா, அக்காட்ட பேசுடா,
வசூல் போகலையா? வசூலுக்கு போகல.
அக்காட்ட பேசுடா வெண்ணிலா.
டேய் என்ன பண்றான் என்னடா பண்றான் சொல்லுடா.
தீபக் இங்க இல்லையா?
ஆமா நீங்க வந்தா பால் தருவியா?
தீபக் வந்துட்டானா?
என்னத்த பால் முளைய போன்.
ஏய் மேட் கிளாஸ் படிக்காத
ஓகே. ஐயோ என்னென்னமோ பண்ற. நான் என்ன செய்யணும்னே தெரியல, என்ன சொல்லணும்னு தெரியல, என்ன பண்ணணும்னு தெரியல. என்ன பண்ணடா சொல்லுடா. நோ ஓகேக்கா. வெண்ணிலாக்கா
இருக்க சொல்லுந்தா இந்த சுடுதண்ணி வச்சுட்டு வரேன்.
இருங்க இருங்க இருங்க, இந்த வர்றாங்க. சுடு தண்ணி வைக்க போறாங்க.
புட்டு புட்டா வைக்க
புட்டுக்கு சுடு தண்ணி.
சூப்பரா இருக்கும். லைட்டா சுடுதண்ணி வச்சு போறேன். எங்க எங்க அண்ணன் தம்பிலாம் வந்தாங்களா?
Okay okay. அண்ணா சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
ஏய் எங்க அண்ணன் தம்பிலாம் வந்தாங்களாடா?
வந்தாங்க வந்தாங்க.
உன் அண்ணன் தம்பியெல்லாம் வந்தாங்க வந்தாங்க போனாங்க, எல்லாமே வச்சாங்க. குலுக்கி குலுக்கி கும்மி அடிக்கிற கருப்பு வெள்ளையம்மா.
வாழைப்பழம் இல்லையா? வாழைப்பழம் இல்லையாடா? வாழைப்பழம் யாராவது வாங்கி தராங்களான்னு கேளு.
மாமா வாழைப்பழம் யாராவது வாங்கி தரீங்களா? வாழைப்பழம் இல்லை, வாழைப்பழம் இல்லை,
ஏன் கம்மியாக செஞ்சா போதுமா?
யாராவது வாங்கிட்டு வாங்க.
கம்மியாக செய்வா, நிறையா செய்வா.
ம்
இந்தாடா, இந்த ஒரு நேரம் சாப்பிட்டா போதுங்க.
கம்மியாகவே செய்யுங்க. ம் போதும் போதும்
ம்
போதும். வீட்டு வாடகை எவ்வளவு? வீட்டு வாடகை வந்து ஐயாயிரத்தி ஐநூறுரூவா இந்த வீட்டுக்கு வாடகை. ஐயாயிரத்தி ஐநூறுடா. நீங்கள் எல்லாரும் திருநங்கையா? ஆமாடா, எல்லாரும் திருநங்கைகள். கமெண்ட்ல படிங்க, கமெண்ட்ல படிங்க. Okay okay. என்னோட வாழைப்பழம் நாட் எத்தம்பழம் இருக்குது. ஓ ஓகே ஓகே ஓகே. முன்பே வாழைப்பழமா இருக்கு. Okay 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 okay. No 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 no. முன்னாடி இருந்த கமெண்ட்ல படிங்க please. Okay Sakthi. Hi Vennila sister, வணக்கம். சாப்பிட்டீங்களா? ஹாய் சிஸ்டர், குட் சாப் your live.
இரு வரேன், முடிச்சிருவோம். ஹாய் சொந்தங்களே, போயிட்டு வரோம் சரிங்களா? எனக்கு லைவ் சுற்றுது, அப்புறம் வரேன்.
எதுக்கு?
இப்போ இப்போ சுத்துச்சா?